அற்புதமான வாய்ஸ் இல்லையா? எவ்வளோ அழகாக பாடியிருக்கிறாங்க. இன்னொரு பலத்த கைத்தட்டல்களை கொடுங்க அவங்களுக்கு.
Thank you thank you so much. Thank you.
Priyanka பாடி கேட்டோம், கொஞ்சம் பேசி கேட்கலாமா? ஓகேவா?
எனக்கு எனக்கு ரொம்ப
எத்தனை வயசுல இருந்துமா பாடுறீங்க?
எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமே பேசுகிறது தான்.
கஷ்டமான கேள்வி தான் நாங்கள் கேட்போம்.
எந்த வயசுல இருந்துன்னா, நான் பாட்டு கற்றுக்கிட்ட ஆரம்பித்தது ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடி பாடினதுன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஆல்பமில் ஒரு குட்டி ஒரு பாட்டு ஒரு மூணு வயசில் பாடினேன்.
அடேங்கப்பா,
அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை.
சூப்பர் சிங்கருக்கு நீங்கள் வரும்போது என்ன வயசுங்க?
அப்போ எனக்கு பதினோரு வயசு.
அப்பா, அதாவது நம்மலாம் பள்ளி போகும் பருவத்தில் இவங்க இந்த அளவுக்கு ஒரு இசையை நமக்கெல்லாம் வழங்கி நம்மளை மகிழ்விச்சுட்டு வராங்கன்னா அதுக்கு பின்னாடி இருந்து ஊக்குவிக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா?
இப்போ
உங்க அப்பாவை நான் பார்த்தேன்னா கண்டிப்பா அவருக்கு நான் கை கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. ஐயா நல்ல தம்பி அவர்கள், அவருடைய அப்பா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஐயா, இப்படி ஒரு கலைவாணியின் ஆசை பெற்ற குழந்தையை எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி ஐயா. சரிம்மா, நீங்க காலேஜ்லாம் படிச்சீங்களா? இன்னும் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கீங்க?
நான் காலேஜ் முடிச்சிட்டேன். நான் dentist.
Dentist, இவங்க ஒரு பல் டாக்டர், நம்புறீங்களா? சரிம்மா, நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறீங்க இல்லையா?
ம்
மயக்க ஊசி போடுறதுக்கு பதிலாக எப்படி உங்களை பாட சொல்லி கேட்பாங்களா?
இல்லை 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 ஊசி தான் போடணும்.
ஊசிலாம் போடுவீங்க இல்லை? இது வரைக்கும் யாராவது விஐபி பேஷண்ட்ஸு நீங்கள் பாடுங்க, ட்ரீட்மெண்ட் அப்போ பாடுங்கன்னு ஏதாவது உங்களை தொல்லை பண்ணியிருக்காங்களா?
ஒரு ஒரு பேஷண்ட் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஓ, ஓகே,
ஆமாம், காலேஜ் படிக்கும்போது ஒரு ஒரு வ ஒரு பாட்டி வந்து பாட சொன்னாங்க.
அந்த அனுபவமும் இருக்குது, பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபஷன் டென்டிஸ்டா இல்லை இசையான்னு வரும்போது நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே வா? ஏதாவது ஒன்று தானம்மா. சரி, இப்படி கேட்கலாம். Isaignaniya ilayaraja அவர்களுக்கு பல்வலி அவசரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களை கூப்பிடுறாரு. இன்னொரு பக்கம் இசை புயல் ஏஆர் ரகுமான் அவர்கள் உடனே வாங்க ஒரு முக்கியமான பேனரில் பாடணும்னு கேட்குறாரு. ஒன் ஹவர் தான் டைம் இருக்கு.
ஒன் ஹவரா?
ஒன் ஹவர் டைம் இருக்கு.
அப்போ ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இங்கே ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் பாடுவேன்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you thank you
இன்னொரு பலத்த கைத்தட்டல்களை பிரியங்கா அவர்களுக்காக கொடுங்க.
thank you thank you thank you thank you.
நன்றி.